புக்கொளியூர் அவிநாசி என்று சொல்லக்கூடிய அந்த தலம். அப்படி அவர் அங்கு வருகின்ற பொழுது அந்த அவிநாசி என்பதிலே ஒரு வீட்டிலே அழுகுரல் கேட்கிறது, இன்னொரு வீட்டிலே மங்கள ஓசை கேட்கிறது. என்ன என்று கேட்கிறார். இரண்டு பிள்ளைகள் குளத்திலே விளையாடி கொண்டிருந்தார்கள். ஐந்து வயது பிராயத்திலே விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு குழந்தையை முதலை விழுங்கி விட்டது, இன்னொரு குழந்தை தப்பித்து வந்தது. அந்த தப்பித்து வந்த குழந்தைக்கு இன்றைக்கு பூணூல் விழா நடக்கிறது என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது அவர் அந்த அழுது கொண்டிருக்கக்கூடிய வீட்டிலே அந்த குழந்தை உடன் இறந்து விட்டது, நம்ம குழந்தை இருந்தால் அதுக்கும் பூணூல் விழா நடத்தலாம் என்று சொல்லி அவர்கள் மனம் நொந்து அழுது கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்ன உடனேயே இவர் மங்கள ஓசை கேட்ட வீட்டுக்கு போகலை, அழுகுரல் கேட்ட வீட்டுக்கு போனார். அப்படி அங்கு சென்று அவர்கள் அதாவது அங்கே போன உடனேயே அந்த மறையவருடைய வீடு, அது சிவாச்சாரியருடைய வீடு. நம்பிகளை பார்த்த உடனே அவங்களுக்கு மகன் இறந்து போன அந்த சோகம் கூட தெரியாம ரெண்டு பேரும் வந்து அவருடைய திருவடியை விழுந்து வணங்குறாங்க. ஏன்னா நம்பிகளையே குருநாதராக கொண்டவர்கள் அந்த மறையவனும் மறையவனுடைய மனைவியாரும். நம்ம குருநாதர் வந்துட்டார், இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும் என்று சொல்லி ரெண்டு பேரும் வந்து வணங்குகிறார்கள். ஆனா நம்முடைய நம்பிகள் அவங்கள பார்த்து என்ன கேட்கிறார் அப்படின்னா, துன்பம் அகல முகமலர்ந்து தொழுவார் தம்மை முகம் நோக்கி இன்பமைந்தன் தன்னை இழந்தீர் நீரோ என்று எதிர்வணங்கினர். நீங்க தான் அந்த இன்ப மகனை இழந்தது நீங்க தானவா அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது அவங்க பாருங்க, அவங்களுடைய பக்குவத்தை பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முன்பு புகுந்து போனது அது சாமி, அது என்னைக்கோ நடந்ததுங்க, முன்னை வணங்க முயல்கின்றோம். முதல்ல நாங்கள் உங்களை வணங்கிக்கிறோம், ஏன்னா நாங்கள் செஞ்ச ஒரு பெரிய தவம், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, உங்களை முதல்ல நாங்கள் வணங்கிக்கிறோம் சாமி. முன்பு முன்னை வணங்க முயல்கின்றோம், அன்பு பழுதாகாமல் எழுந்தருளப் பெற்றோம் என தொழுதார். உங்களுடைய அன்பு பழுதாகாமல் நீங்கள் வந்தீங்க பாரு, அதுக்கு நாங்கள் செஞ்ச ஒரு புண்ணியம் என்னவா இருக்கும் என்று சொல்லி அவர்கள் இருவரும் நம்பிகளுடைய திருவடியை வணங்கி அப்படியே மகிழ்ந்தார்கள். அவர் நினைக்கிறாரு, மைந்தன் தன்னை இழந்ததுயர் மறந்து நான் வந்து அணைந்ததற்கே சிந்தை மகிழ்ந்தார் மறையோனும் மனைவிதானும் என்று சொல்லி. பாருங்க, நான் வந்ததுக்கு அந்த மகன் இறந்த சோகம் கூட இல்லாம ரெண்டு பேரும் இப்படி வரவேற்கின்றார்களே என்று சொல்லி என்ன சொன்னாரு, சிறுவனையான அந்த முதலை வாய் நின்றும் அழைத்து கொடுத்த அந்த குழந்தையை முதலை வாய் நின்று அழைத்து கொடுத்து அதற்கு பிறகே நான் வந்து அவிநாசி எந்தை பெருமான் கடல் பணிவேன் என்று சொல்லி என்றார் சென்றார் இடர் களைவார் அப்படின்னு. நேர கோயிலுக்கு போகல, அந்த முதலை முடை என்று சொல்லக்கூடிய குளத்துக்கு போகிறார். அப்படி அந்த குளத்திலே சென்று நின்று பாடுகிறார். எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம்பெருமானையை உற்றாய் என்று உள்குகின்றேன் உணர்ந்துள்ளத்தால் புற்றாடரவா புக்கொளியூர் அவிநாசியே பற்றாக வாழ்வேன் பசுபதி எம் பரமேட்டியே என்று சொல்லி அந்த பதிகத்துல முதல் பாடல். அதுல நாலு பாட்டு தான் பாடினார். நாலாவது பாட்டுல என்னன்னா, உரைப்பார் உரையுகந்து உள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடு அறவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காரணையே.
பெருமானை நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, நீங்க அவனுக்கு கட்டளையிட்டு, அந்த யமனுக்கு கட்டளையிட்டு, காலனுக்கு கட்டளையிட்டு முதலையை வரச் சொல்லி, முதலையினுடைய வாயிலிருந்து அந்த குழந்தை வர வேண்டும் என்று சொல்லி கட்டளையிட்டு பாடுகிறார். கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே, அவ்வளவுதான். அதற்கு பிறகு அப்படியே வருண பகவான் மலை பொழிகிறது, வருணனுடைய கட்டளையாலே மலை பொழிகிறது, அந்த குளம் நிரம்புகிறது. எங்கேயோ இருந்து அந்த முதலை வருகிறது, முதலையினுடைய வாயிலிருந்து குழந்தை வருகிறது. அந்த குழந்தை எப்படி வந்தது அப்படின்னா இரண்டு வயது வளர்ச்சியோட, ஏன்னா அஞ்சு வயசுல முதலை விழுங்கியது, அந்த ரெண்டு வயது வளர்ச்சியோடு அந்த குழந்தை வருகிறது. அதான் சேக்கிழார் பெருமான் சொல்றார், பெருவாய் முதலை கரையன்கண் உமிழ் கொடுவந்து உமிழ்ந்த பிள்ளைதனை உருகா நின்றதாய் ஓடி எடுத்து கொடுவந்து உயிரளித்த திருவாளன் தன் செவடி கீழ் சீலமறையோனோடு வீழ்ந்தால் மறுவார் தருவின் மலர் மாறி பொழிந்தார் விசும்பில் வானோர்கள் என்று சொல்லி, அப்படியே தேவர்களெல்லாம் மேலிருந்து மலர் மாறி பொழிகிறார்கள். மறுவார் தருவின் மலர் மாறி பொழிந்தார் விசும்பில் வானோர்கள்னர். பெருவாய் முதலை கரையன்கண், அந்த முதலை அப்படியே கரையில கொண்டு வந்து அந்த குழந்தை உமிழ்கிறது. அந்த உமிழ்ந்த பிள்ளை எடுத்துக்கொண்டு தாய் ஓடி எடுத்து கொண்டு வந்து அப்படியே உயிரளித்த திருவாளனார். சுந்தரமூர்த்தி சாமிகளை உயிரளித்த திருவாளன், உயிர் கொடுத்த அப்படின்னா திருவாளன் அப்படின்னா முக்தி திருவுக்கு, அதாவது முக்தி திருவுக்கு.